அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் பத்துல, அதாவது ரஜபுடைய இரண்டாம் பத்து ஆரம்பிச்சிருச்சு. அதுல ஓத வேண்டிய ஒரு திக்ரை பத்தி பார்க்க போறோம். பொதுவாக வந்து இதுல வந்து ஒரு திக்ரு, இரண்டு சூறாக்கள், ஒரு சில துவாக்கள் வந்து ஓதுவது சிறப்பா இருக்கு. அந்த துவாக்களை தனியா நம்ம ஒரு வீடியோவை இப்பதான் போட்டிருக்கோம். நம்ம லிங்க் வந்து கீழே கொடுக்குறோம், அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஆனா அது இல்லாம நம்ம திக்ரையும் சூறாவையும் இதுல பார்த்துக்கலாம். துவாக்கள் நீங்க அதுல பார்த்துக்கோங்க. அப்ப திக்ரு சூறாவை நான் இப்ப சொல்லிடுறேன். முதல்ல திக்ரு என்ன தெரியுங்களா? சுபஹான் அல்லாஹி ஹஹதி சமத் அப்படின்னு சொல்லக்கூடிய திக்ரை நீங்க அதிகமாக வந்து இந்த நாட்கள்ல ஓதிக்கொள்ளுங்க. ஃபர்ஸ்ட் நான் இந்த திக்ருக்கு இருக்கக்கூடிய ஆழமான அர்த்தத்தை சொல்லிடுறேன். வெறும் திக்ரை கொண்டு மட்டும் நம்ம என்ன பண்ண முடியாது, முழு பலனை பெற முடியாது. அல்லாஹ் விரும்புவதே அந்த திக்ரில் இருக்கக்கூடிய அர்த்தத்தை தான். அதை உணர்ந்து நீங்க ஓதணும். இந்த மூன்றுமே அவ்வளவு சிறப்பு மிக்க வார்த்தையா இருக்கு. இதுல மூன்று வார்த்தையை உள்ளடக்கி இருக்கு. ஒண்ணு சுபஹான் அல்லா. சுபஹான் அல்லாஹ்னா என்ன அர்த்தம்? அல்லாஹு பரிசுத்தமானவன், தூய்மையானவன் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அல்லாஹ்விடத்துல எந்த ஒரு குறையும் இல்லை, அவன் யாரிடத்துலயும் எந்த ஒரு தேவையும் அற்றவன். மனிதன் வந்து எப்பயுமே பிறரை சார்ந்து இருக்கக்கூடியவர்களாகவே இருக்காங்க. ஆனா இறைவனாகிய நம்மளுடைய ரப்பு அவன் யாருடைய தேவையும் அற்றவன், அவன் பரிசுத்தமானவனாக இருக்கிறான்னு சொல்லக்கூடிய அர்த்தம் கொண்டதுதான் இந்த சுபஹானல்லாஹ். அதுதான் அல்லாஹிற்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் மற்ற திக்ருகளை விட. காரணம் என்னன்னா மற்ற எல்லாத்தையும் விட இது ரொம்ப யூனிக்கா இருக்கும். இது வந்து மனிதர்களுக்கு பொருந்தவே பொருந்தாதுன்னு சொல்லலாம் அந்த திக்ரு. அடுத்தது இதுலயே வந்து இன்னொரு வார்த்தை வருது, அகது. அகதுன்னா என்ன அர்த்தம்? அல்லாஹு ஒருவன் அர்த்தம். அப்ப அவனை தவிர மற்ற எல்லாமே இந்த உலகத்துல ஜோடி ஜோடியாக இருந்து கொண்டிருக்குது. அவன் மட்டும் ஒருவனாக இருக்கிறான். அந்த தன்மை அவனுக்கு மட்டுமே பொருந்தக்கூடியதா இருக்கு. அதனாலதான் குல்ஹு அல்லாஹு அஹது சூறால பாத்தீங்கன்னா முதல் வசனத்திலேயே அல்லாஹு அஹதுன்னு வச்சிருக்கான். சொல்லுங்கள் அல்லாஹு ஒருவன் என்று அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்படி நம்ம சொல்றதை அல்லாஹ் விரும்புறான். அந்த வார்த்தை இருக்கு. மூன்றாவது வார்த்தை சமது. சமதுனா என்ன அர்த்தம்? தேவையற்றவன் அர்த்தம். இந்த உலகத்துல இருக்கிற நம்ம அனைவருக்குமே ஏதாவது ஒரு தேவை இருக்கும். ஆனா அல்லாஹிற்கு யாதொரு தேவையும் யாரிடத்துலயுமே இல்லை அப்படிங்கிறதை அல்லாஹ் சுட்டி காட்டுறான். நம்ம தினமும் சாப்பிடணும், குளிக்கணும், தூங்கணும், என்னென்னமோ பண்ண வேண்டியது இருக்கு. ஆனா அல்லாஹ் வந்து பாத்தீங்கன்னா அந்த தேவையெல்லாம் அற்றவனாக இருக்கிறான். அதே மாதிரி யாரிடத்துலையும் நம்ம வந்து நமக்கான சுய தேவைகளை மட்டும் சொல்லல, பிறர் இடத்துல நமக்கு ஒரு தேவை இருந்துகிட்டே தான் இருக்குது. நம்மளை வந்து பாத்தீங்கன்னா பெற்றோர்கள் மூலமா தான் நாம இந்த உலகத்துக்கே வரோம், வளர்றோம். அதே மாதிரி நாமளும் மற்றவங்களுக்கு என்ன பண்றோம், ஏதாவது ஒரு விதத்துல உதவி செஞ்சுட்டே இருக்கோம், எதிர்பார்த்துட்டே இருக்கோம். ஆனா அல்லாஹு யாதொரு தேவையும் அற்றவன். அப்ப இந்த திக்ரை வந்து இந்த நாட்கள்ல அதிகமா ஓதிக்கொள்ளுங்க. அடுத்தது நான் சூரா சொல்றேன். ரெண்டு சூரா, ரெண்டு சூறாவுமே உங்களுக்கு தெரிஞ்ச சூறா தான். இது வந்து பாத்தீங்கன்னா ஒன்னு அல்ஹம் சூரா, இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா குல்ஹுவல்லாஹு அஹது சூரா. அதாவது சூரா ஃபாத்திஹாவும் சூரா இக்லாஸும். இந்த இக்லாஸ் சூறாவையும் ஃபாத்திஹா சூறாவையும் நீங்க இந்த நாட்கள்ல அதிகமாக ஒதிக்குங்க. நான் திக்ரை பத்தி சொல்லும் போதும் சரி, சூறாவை பத்தி சொல்லும் போதும் சரி, குறிப்பிட்ட எண்ணிக்கை நான் சொல்லலை. நீங்க அதிகமா ஓதிக்குங்க அப்படிங்கிறது தான் நான் சொல்றேன். ஏன்னா வந்து அறிவிப்புகள்ல வரும்போது அப்படிதான் வந்திருக்கு, இந்த நாட்கள்ல இதை அதிகமாக ஓதுங்கன்னு சொல்லிட்டு. ஆனா அது எந்த நேரத்துல ஓதணும், எத்தனை முறை ஓதணும்னு சொல்லி வரல, அதிகமா ஓதுங்கன்னு தான் சொல்லி வந்திருக்கு. எப்ப அதிகமா ஓதுங்கன்னு சொல்லப்பட்டாலும் அது நேரமின்றி, அதே மாதிரி தொழுகை இல்லாதவர்கள் கூட ஒளி இல்லாமே நம்ம இதை ஓதிக்கலாம். இது எல்லாராலும் ஓத முடியக்கூடிய திக்ரு தான், ஓத முடியக்கூடிய சூறா தான். அதுலேயும் வந்து அல்ஹம் சூரா ஓதுறது எவ்வளோ சிறப்புன்னு சொல்லிட்டு நம்ம பல வீடியோக்கள் பார்த்துட்டோம். அல்லாஹ் வந்து ரொம்ப விரும்பக்கூடிய சூறா, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா முஹ்மீன்களும் ஒவ்வொரு நொடியும் ஓதிக்கொண்டே இருக்கக்கூடிய சூறாவாக அல்ஹம் சூரா இருக்கு. அது மட்டும் இல்ல, அல்லாஹும் நம்மளிடத்துல பேசக்கூடிய சூறாவாக அதற்கு. புனிதமிக்க ரஜப் மாதத்துல அல்லாஹுடைய பேச்சை இன்னும் வந்து நாம வந்து அவனிடத்துல பேசக்கூடியதாக இருக்கக்கூடிய இந்த சூறாவை ஓதுறது மூலமாக ஏராளமான சிறப்புகள் இருக்கு. அதுல நம்மளுடைய துவாக்கள் கபுலாகுவது மாபெரும் சிறப்பாக இருக்கு. அதே போல அடுத்தது இக்லாஸ் சூரா. மூன்று முறை ஓதுனாவே ஒரு குர்ஆன் ஓதிய நன்மை கிடைக்கும்னா எண்ணற்ற தடவை இந்த நாட்கள்ல ஓதி பல குர்ஆன்களை முடித்த பாக்கியத்தை பெற்றுக்கொள்ளுங்க. நினைத்து பாருங்க, நாம வந்து ரஜபு மாதம் புனிதமான மாதம்னு சொல்லிட்டோம் சொல்லிட்டோம் சரி, எத்தனை குர்ஆன் ஓதி முடிச்சோம்? ஒண்ணுமே ஓதி முடிக்கிறது இல்ல. நிறைய பேர் வந்து பார்த்தா ரம்ஜானுக்கு தான் வந்து குர்ஆனே தொடர்றதுக்கான ஐடியால இருப்பாங்க. அது நார்மலாவே நமக்கு வேலை இருக்கிறனாலே நாம வந்து குர்ஆனை வந்து ரம்ஜானை தவிர மற்ற நாட்கள்ல ஓதியே முடிக்கிறது இல்ல. குறைந்தது கொஞ்சம் கொஞ்சமாவது நம்ம என்ன பண்ணணும், தினமும் ஓதணும். ஆனாலும் நம்மளால முழுசா முடிக்க முடியாது. இந்த நாட்கள்ல புனிதமாக்கப்பட்ட நாட்கள்ல நீங்க குல்ஹு அல்லாஹு அஹது சூறாவை அதிக எண்ணிக்கையில ஓதிட்டே வந்தீங்கன்னா அது பல குர்ஆன் முடித்த நன்மையை உங்களுக்கு கொடுக்கும். நிறைய சிறப்புகள் இந்த மாதத்துல அதன் மூலமாக நீங்க பெற்றுக்கொள்ளலாம். அதுவும் குல்ஹு அல்லாஹு அஹது சூறாவில நீங்க ஓதும் போது ஒரே நேரத்துல ஓதணும்னு அவசியம் இல்லை, பிரிச்சு பிரிச்சு ஓதலாம். காலையில ஃபஜ்ருக்கு பின்னாடி ஆரம்பிச்சு நீங்க நைட்டு இசா வரையும் தூங்குற வரையுமே எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் ஓதுங்க. ஒவ்வொரு தடவையும் ஓதும் போது குறைஞ்சது மூணு தடவை ஓதுங்க. ஏன்னா நாம தான் சொன்னோமே அது ஒரு குர்ஆன் ஓதிய நன்மை கொடுக்கும்னு சொல்லிட்டு. அப்போ ஒவ்வொரு தடவையும் எடுக்கும் போதெல்லாம் மூணு மூணு தடவை ஓதும் போது அந்த சூறாவை ஓதுறக்கே உங்களுக்கு ஒரு நிமிஷத்துல மூணு தடவை ஓதிடலாம். அப்ப மூணு தடவை வந்து ஓதுறது இலகுவாக இருக்கும்னா அந்த மாதிரி எண்ணிக்கையில நீங்க ஓதிட்டே வந்தீங்கன்னா தினமும் ஒரு பத்து குர்ஆனாவது நீங்க ஓதி முடிச்சிடலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த மூன்றையும் அதிகமா செய்யுங்க. என்னென்ன சொன்னோம்? சுபஹானல்லாஹி அஹது ஷமத் அப்படின்னு சொல்லக்கூடிய திக்ரு, அல்ஹம் சூரா, குல்ஹுல்லாஹு அஹது சூரா. இந்த மூன்றையும் யார் வேணா ஓதலாம், எந்த நேரம் வேணா இந்த நாட்கள்ல அதிகமாக ஓதிக்கொள்ளுங்க. இப்ப இவ்வளவு தூரம் கேட்டுட்டோம். கையோட இதை மூன்றையும் வந்து கையோட இதை வந்து ஒரு ஒரு தடவையாவது ஓதிட்டு போலாம். முதல்ல அல்ஹம் சூரா ஓதிக்கோங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அர் ரஹ்மானிர் ரஹீம். மாலிகி யௌமித்தீன். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இஹ்தினஸ் ஸிராத்தல் முஸ்தகீம். ஸிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்லூபி அலைஹிம் வலல்லாலீன். ஆமீன். அடுத்து இக்லாஸ் சூராவை ஓதிக்கொள்ளுங்க. மூன்று முறை ஓதிக்கலாம், ஏன்னா இது ஒரு குர்ஆன் ஓதிய நன்மை கிடைக்கும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஷமது லம் யலித் வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஷமது லம் எலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஷமது லம் எலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. கடைசியா சுபஹானல்லாஹி அஹது ஷமத் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த திக்ரை பத்து முறை ஓதிக்கொள்ளுங்க. சுபஹானல்லாஹி அஹது ஷமது, சுபஹானல்லாஹி அஹது ஷமது, சுபஹானல்லாஹி அஹது ஷமது, சுபஹானல்லாஹி அஹதி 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 ஷமது. அல்ஹம்துலில்லாஹ். இதை வந்து அதிகமாக்கி செய்து கொள்ளுங்க. அந்த துவா பார்க்காதவங்க நான் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல லிங்க் கொடுக்குறேன், அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.